அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பினை மறைத்து வைக்க முடியாது, அடைத்து வைக்கும் தாழ்பாள் இல்லை. அன்புடையவர்கள் வெளியிடும் கண்ணீரே அவனுடைய அன்பினை பிறர்க்கு காட்டிவிடும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் எல்லா பொருளையும் தமக்குரியது என்பார்கள். அன்பு உள்ளவர்கள் தங்களுடைய எலும்பினை கூட பிறர்க்கு பயன்படுவதாக இருந்தால் கொடுத்து விடுவர். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உயிரும் உடலும் எவ்வாறு ஒன்றி இருக்கிறதோ அதனைப் போன்று அன்பும் வாழ்வும் ஒன்றிருக்க வேண்டும். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்புடையவர்களாக இருந்தால் நம்மீது மற்றவர்களுக்கு விருப்பம் உண்டாகும். அந்த விருப்பமே நமக்கு நட்பினைத் தரும். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்துஞ் சிறப்பு. அன்பு செய்து பாருங்கள். அந்த அன்பான வாழ்க்கையே இன்பங்களுக்கு எல்லா சிறப்புகளையும் காரணமாக அமையும். அறத்திற்கே அன்பு சார்பென்பறியார் மறத்திற்கும் அஃதே துணை. அன்பு அற வாழ்க்கைக்கு மட்டும் துணையில்லை. அன்பு மிகுந்த வீரத்தினை கொடுக்கும். அன்புடையவர்களை காப்பாற்றும். வீரமும் துணிச்சலும் அன்பு கொடுக்கும்.
என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். எலும்பு இல்லாத புழு வெயிலில் மிகுந்த துன்பத்தினை அடையும். அந்த வெயில் வருத்துவதைப் போன்று அன்பு இல்லாதவர்களை அறம் வருத்தும். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர்தற்று. பட்டமரம் துளிர்க்காது. அதுவும் பாலைவனத்தில் கண்டிப்பாய் துளிர்க்காது. அதுபோன்றே அன்பில்லாத வாழ்க்கையில் சிறந்த பயன் எதுவுமே இருக்காது. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. மனத்தின் உறுப்பு அன்பாகும். அந்த அன்பு உறுப்பு இல்லாவிட்டால் உடம்பின் வெளி உறுப்புகளால் எந்தவிதமான பயனும் இல்லை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்புதான் உயிர். அன்பு இல்லாதவர்கள் உயிரில்லாத எலும்பினை தோலால் போர்த்திய உடலைப் பெற்றவர்கள். எனவே அன்புடன் வாழ வேண்டும்.